السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருவானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு குழுமச் செய்வதோடு இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மூமின் எப்பொழுது ஒரு மூமினாக மாறுகிறார் என்று சொன்னால், தனக்கு எதை விரும்புவாரோ அதை பிற மூமினுக்கு விரும்புகிற வரை அவர் நல்ல மூமினாக இருப்பாரே தவிர, தனக்கு விரும்புவதை பிற மூமினுக்கு விரும்பவில்லை என்று சொன்னால் அவர் நல்ல மூமின் அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இப்ப நமக்கு என்ன கிடைக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது பிறருக்கும் கிடைக்கணுங்கிற ஆசை இருக்க வேண்டும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு சிறந்த மூமின் யார் என்று சொன்னால், மக்களோடு மக்களாக கலந்து அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உள்ளாகி அந்த நேரத்தில் பொறுமை காக்கிறார் அல்லவா, இவர்தான் சிறந்த மூமின். யாரை விட என்று சொன்னார், மக்கள்கிட்ட கலந்து கொள்வதே இல்லை, எந்த பிரச்சனைக்கும் அகப்படுறது இல்லை, அவர் உண்டு அவர் வேலை உண்டு இருக்கார்ல, இவரை விட மக்களோடு மக்களாக கலந்து அந்த மக்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சோதனைகளையும் வேதனைகளைக்கும் பொறுமையாக இருக்கிறாரே, இவர்தான் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அந்த அடிப்படையில் உலகத்தில் வாழ்ந்த வலிமார்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு எதை விரும்பினார்களோ அது எல்லா மூமின்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவர்கள் தான் நல்ல நல்ல மனிதர்கள், வலிமார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, உஸ்மானுல் ஹாரூனி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய இறைநேசர். இவங்க யாருடைய குரு அப்படின்னா, இன்றைக்கு அஜ்மீரில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஹாஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹுடைய குரு தான் உஸ்மானுல் ஹாரூனி அப்படிங்கிறவங்க. உஸ்மானுல் ஹாரூனி ஒரு நாள் ஊருக்கு வருகிற பொழுது இவர்களை பார்க்க சில சீடர்கள் வந்து குவிகிறார்கள். பயான் நடத்தி கொண்டிருக்கிற பொழுது சொன்னாங்க, நாளைக்கு காலையில ஃபஜ்ரில் யாரெல்லாம் தொழுக வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி உஸ்மான் ஹாரூனி சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த செய்தியை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஃபஜ்ர் நாளைக்கு யார் தொழுக வர்றாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம், ஆனால் இந்த செய்தியை போய் பரப்பிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தா பள்ளிவாசல் ஃபுல்லா நிறைஞ்சு இடம் இல்லாம தொழுகைக்கு மக்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ உஸ்மான் ஹாரூனிக்கு ஆச்சரியமா போச்சு, நம்ம யார்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோமே, நம்ம நேற்று சொன்னது சில பேர்கிட்ட தானே சொன்னோம், இன்னைக்கு பள்ளிவாசல் ஃபுல்லா மக்கள் குழுப்பி இருக்கிறாங்களே, இந்த செய்தியை யார் மக்களுக்கு போய் சொன்னது அப்படின்னு உடனே அப்பொழுது இருக்கக்கூடிய சீடர்கள் சொன்னாங்க, இது யாருடைய வேலை தெரியுமா? உங்களுடைய சீடர் ஹாஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹுடைய வேலை. நேற்று நைட்டெல்லாம் சும்மா இல்லாம தண்டோரம் அடிச்சு ஊரெல்லாம் போய் இந்த மாதிரி உஸ்மான் ஹாரூனி சொல்லிட்டாங்க, இறைநேசர் சொல்லிட்டாங்க, யாரெல்லாம் ஃபஜ்ர் தொழுக வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சொர்க்கம் சொல்லி வீடு வீடா வீடு வீடா தெரு தெருவா போய் தண்டோரம் அடிச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே உஸ்மான் ஹாரூனி ஹாஜா கரீப் நவாஸ் கூப்பிட்டு கேட்டாங்களா, நான் தான் யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், நீங்க எதுக்கு போய் தண்டோரம் அடிச்சு தெரு தெருவா வீடு வீடா போய் மக்கள்கிட்ட போய் செய்தி சொன்னீங்க அப்படின்னு ஹாஜா கரீப் நவாஸ் சொன்னாங்களா, நான் மட்டும் சொர்க்கத்துல போய் இன்பமா இருக்கிறதை விட இந்த சொர்க்கம் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு ஆசை எனக்கு அதிகமானதுனால இந்த செய்தியை போய் சொன்ன உடனே ஆசிரியர் உஸ்மான் ஹாரூன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காஜா கரீப் நவாஸை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார்கள். சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, இது நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன், அந்த ஆசை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று சொல்லி உஸ்மான் ஹாரூனி காஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னாங்களாம். இந்த காஜா கரீப் நவாஸ் தான் இந்த இந்தியாவில் கிட்டத்தட்ட 90 லட்சம் மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தவர்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுது. 90 லட்சம் மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பார்க்கணும், அவங்க எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கணும். சொற்ப காலம் வாழ்ந்தாலும் கூட பார்க்கிற பார்வையில், பேசுகிற பேச்சில், நடக்கிற நடையில் இறைநேசம் இருந்ததன் காரணமாக இவர்களை யாரெல்லாம் பார்த்தார்களோ, இவர்களுக்கு யாரெல்லாம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்திக் கொண்டார்களோ, அது எப்படிப்பட்ட வம்பனாக இருந்தாலும் கொம்பனாக இருந்தாலும் அவர்களிடத்தில் அடிபணிந்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, இது ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு என்ன அப்படின்னா, சல்லல்லாஹு சொல்லுவாங்க, உலகத்தில் அல்லாஹ் 1,24,000 நபிமார்களுக்கு மேல் அனுப்பியிருக்கிறான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு பிரத்யேகமான துவாவை கொடுத்தான். அந்த துவா ஒரு தடவை தான் கேட்கணும், அதுக்கப்புறம் கேட்டா கிடைக்காத சொல்லி அல்லாஹ் நெஞ்சான். எல்லா நபிமாரும் ஒரு பிரத்யேகமான துவாவை கொடுத்தான். எல்லா நபிமாரும் உலகத்தில் வாழுகிற பொழுதே பயன்படுத்தி கொண்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள்கிட்ட போய் இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னா அல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரின் தையாரா, இந்த காஃபிர் பெயர் ஒரு பயிரை விட்டு வச்சிடாத, எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சிட்ட உடனே அல்லாஹ் கபூல் செஞ்சு வெள்ளம் வெள்ளத்தை அனுப்புனா எல்லாம் மாண்டு போனார்கள் என்பது வரலாறு. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் அவரவர்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட துவாவை உலகத்திலேயே செய்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் காபாவை தொழுது கொண்டிருக்கிற பொழுது ஒட்டக குடலை போட்டார்கள். தாயிஃபில் நடக்கிற பொழுது கல்லால் அடித்தார்கள். அப்போ ஜிப்ரீல் இஸ்லாம் சொன்னாங்க, யார் சொல்லலாம், உங்களுக்கு தான் துவா கொடுக்கப்பட்டிருக்குல்ல, நீங்க துவா செய்யுங்களேன் அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினர் உம்மத்துமார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லிட்டு தன்னை அடித்தவர்களுக்கு எதிராக துவா செய்யவே இல்லை. நபி சொன்னாங்க, உலகத்தில் எல்லா நபிமாரும் உலகத்திலேயே அந்த பிரத்யேகமான துவாவை பயன்படுத்தி கொண்டார்கள். நான் எனக்கு கொடுக்கப்பட்ட துவாவை மறுமையில் யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னார்களோ அவர்கள் பாவம் செய்து தண்டிக்கப்பட்டாலும் கூட நான் அந்த துவாவை கொண்டு எல்லா மக்களையும் சுவனத்திற்கு அழைத்து செல்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன்கான லா இலாஹ இல்லல்லாஹ் தகலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொன்னாங்களோ அவர் சொர்க்கத்துக்கு செல்வார். எப்படி செல்வாங்க? அவர் உலகத்தில் செய்த பாவத்திற்கு தண்டனை கொடுக்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட பிரத்யேகமான துவாவை கொண்டு, அந்த ஷஃபாத்தை கொண்டு எல்லா மக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார் என்று சொன்னால், இது நபியின் வேட்கை, நபியின் ஆசை. உம்மத் எல்லாம் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் ஆசை இருந்தது போன்று காஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு எல்லா மக்களும் சொர்க்கத்துக்கு போக வேண்டிய ஆசை காரணமாகத்தான் தன்னுடைய உஸ்தாத் யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்ற செய்தியை கூட இரவோடு இரவாக, தெரு தெருவாக, வீடு வீடாக அவர்கள் பகிரங்கப்படுத்தி எல்லா மக்களும் தொழுகைக்கு அழைத்தார் என்பது வரலாறு. அந்த ஹாஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ரஜப் மாசத்துல தான் மௌத்தா போயிருக்கிறாங்க இந்த உலகத்தில். இன்னைக்கும் பார்த்தோம்னா இன்னைக்கு அவங்களுடைய தர்பாருக்கு வரக்கூடிய மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள், எப்போதும் கந்தூரி போன்று மக்கள் வந்து கொண்டும் போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு வாழ்ந்தும் மறைந்து விட்டும் இன்றைக்கு இஸ்லாத்தின் பக்கம் எல்லா மக்களும் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்களை நேசிக்கக்கூடிய மக்களாகவும் நல்லோர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.